மருதமரம் முருகனின் விருப்ப மரம் என்று பழமொழியும் கூறுகிறது. ஒரு அழகான சிறிய கிராமத்தின் எல்லையோரத்தில் ஒரு பழமையான முருகன் கோவில் இருந்தது. பெரிய கோவில் அல்ல, ஆனால் அந்த கிராம மக்களுக்கு மிகுந்த ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இடம். இந்த கோவிலை ஒரே ஒரு பெண்தான் தினமும் சுத்தம் செய்து வழிபாடு செய்து வந்தாள். அவள் பெயர் மங்கையம்மாள். கணவர் இல்லாத தனிமை வாழ்க்கையில் அவளுக்கு ஒரே ஆறுதல் அந்த முருகன்தான். தினமும் காலையிலும் மாலையிலும் அவள் கோவிலுக்கு வந்து சுத்தம் செய்து பூஜை செய்து தீபம் ஏற்றி அமைதியாக பிரார்த்தனை செய்வாள். ஆனால் காலம் ஒரு நாள் அவளுக்கு சோதனை கொடுத்தது. ஒரு காலை கோவிலுக்குச் சென்ற மங்கையம்மாள் பார்த்தாள். உண்டியல் திருடப்பட்டிருந்தது. கதவு உடைக்கப்பட்டிருந்தது. உள்ளே எங்கும் சிதறிய நாணயங்கள், பூமாலையின் துண்டுகள். அந்த காட்சி அவளின் மனதை நொறுக்கியது. இப்படி என் முருகன் கோவிலில் வந்து திருடிவிட்டார்களே என்று அவள் அழுது கொண்டாள். அந்த சம்பவத்திற்குப் பிறகு மக்கள் சில நாட்கள் கவலைப்பட்டார்கள். ஆனால் பிறகு யாரும் அக்கறை காட்டவில்லை. கோவில் மீண்டும் மங்கையம்மாளின் பொறுப்பாகவே இருந்தது. ஆனால் இன்னொரு துயரம், சில நாட்கள் கழித்து கோவிலில் உள்ள தண்ணீர் மோட்டரும் திருடப்பட்டது. அப்போது மங்கையம்மாள் மிகுந்த பயமடைந்தாள். இப்போ இங்கே யாரும் இல்ல, நான் மட்டும்தான் வர்றேன். ஒரு நாள் என்னை யாராவது தாக்கினா என்று மனதில் பயம் ஏற்பட்டது. அவள் சில நாட்கள் கோவிலுக்கு போகவில்லை. ஆனால் மனதில் ஓர் அமைதியின்மை. அவள் தூங்க முடியவில்லை. மாலை நேரம் ஒவ்வொரு முறை வந்தாலும் கூட அவளது மனதில் ஒரு சின்ன குரல், மங்கையம்மா, என் கோவில் மண்ணும் தூசியாகவும் இருக்குது, வரணும்டா என்று முருகனின் குரல் போல தோன்றியது. ஒரு நாள் அவள் மனம் முடிவு செய்தது. என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நான் போய் சுத்தம் பண்ணுவேன். என் முருகன் கோவில் அழுக்காக இருக்கக்கூடாது. அந்த நாளில் காலையிலேயே மங்கையம்மாள் ஒரு குடம் தண்ணீர் மற்றும் ஒரு சிறிய தீபம் எடுத்துக்கொண்டு கோவிலுக்குப் புறப்பட்டாள். கோவிலுக்குச் சென்றபோது அந்த இடம் முழுவதும் பச்சை புல், உதிர்ந்த இலைகள், தூசு. ஆனால் அந்த இடத்திலிருந்த முருகனின் முகம் இன்னும் புன்னகைத்துக் கொண்டிருந்தது. அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. முருகா, நீயே இருக்கணும் எனக்காக என்று அவள் சொன்னாள். அவள் கோவிலின் கதவை உள்ளே இருந்து மூடிக்கொண்டு உள்ளே சுத்தம் செய்யத் தொடங்கினாள். கல் தரைகள் துடைக்கப்பட்டன, பூசைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டன, சன்னதியின் விளக்குகள் மீண்டும் ஒளிர்ந்தன. கோவில் உள்ளே ஒரு புதிய பிரகாசம் எழுந்தது போலிருந்தது. சுத்தம் முடிந்ததும் அவள் வெளியே சென்று சுத்தம் செய்ய நினைத்தாள். ஆனால் வெளியே யாரும் இல்லை. காற்று வீசும் சத்தம், பறவைகளின் குரல் தவிர வேறு எதுவும் இல்லை. அவள் சற்று தயங்கினாள். அவள் முருகனை நினைத்து தன் கைகளை இணைத்தாள். முருகா, நீயே ஒருவரை அனுப்பு. நான் வெளியே சுத்தம் செய்யணும். நான் தனியா இருக்க பயமா இருக்கு. அவள் இதை மனதில் நினைத்த சில நிமிடங்களுக்குள் ஒரு முதியவர் அங்கு வந்தார். அவர் தோளில் ஒரு பழைய பை, அதில் நிறைய புத்தகங்கள். அவர் மெதுவாக வந்து கோவிலின் அருகிலிருந்த மருதமரத்தின் கீழ் அமர்ந்தார். பையிலிருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து மெதுவாக வாசிக்கத் தொடங்கினார். அவரை பார்த்த மங்கையம்மாள் மனதில் அமைதி ஏற்பட்டது.
சரி, இப்போ யாரோ இருக்காங்க. நான் வெளியே சுத்தம் செய்யலாம் என்று அவள் நினைத்தாள். அவள் வெளியில் கோவிலின் சுற்றுச்சுவர், படிக்கட்டுகள், கிணறு, மரம் அனைத்தையும் துடைத்தாள். காற்று மெதுவாக வீசிக்கொண்டிருந்தது. மரத்தின் இலைகள் அவளின் முயற்சிக்கு ஆசீர்வதிப்பது போல் அசைந்தன. அவள் சுத்தம் செய்து முடிந்ததும் மருதமரத்தின் அருகில் ஒரு சிறிய தீபத்தை ஏற்றினாள். அந்த மரம் அந்த கிராமத்தில் புனிதமானதாக கருதப்பட்டது. மருதமரம் முருகனின் விருப்ப மரம் என்று பழமொழியும் கூறுகிறது. அவள் தீபத்தை ஏற்றி தலையை குனிந்து பிரார்த்தனை செய்தாள். அப்பொழுது மரத்தின் கீழ் அமர்ந்திருந்த அந்த முதியவர் மெதுவாகக் கேட்டார். பொன்னே, பணி முடிந்ததா? நான் வீட்டுக்குப் போகலாமா? மங்கையம்மாள் அதிர்ச்சி அடைந்தாள். அவளுக்கு அந்த கேள்வி ஒரு பாசமான தந்தை குரல் போலத் தோன்றியது. அவள் புன்னகையுடன் சொன்னாள். ஆமாம் தாத்தா, எல்லாம் முடிச்சிட்டேன். நீங்க போங்க. ஆனால் அவள் கூறி முடிப்பதற்குள் அவர் காற்றில் காணாமல் போய்விட்டார். கோவிலின் அருகிலும் பாதையிலும் எங்கும் அவர் இல்லை. அவள் நடுங்கும் குரலில் சொன்னாள். அவர் இப்போ இங்கே இருந்தாரே? அந்த நொடியில் அவளது மனதில் ஒளி ஒன்று எழுந்தது. அப்போ வந்தது சாதாரண மனிதர் அல்ல. அந்த முருகனே எனக்கு துணையாக வந்திருக்கிறார். அவளது கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவள் மண்டியிட்டு நெற்றி வணங்கி சொன்னாள். முருகா, நீயே என்னை காத்தாய். கோவிலை விட்டு நீ போகவில்லை. அந்த நாள் முதல் மங்கையம்மாள் ஒருபோதும் கோவிலுக்குச் செல்ல பயப்படவில்லை. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.